யூஏல நம்ம எல்லாத்துக்குமே ஒரு அரபி வார்த்தை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குங்க. பாருங்க, வேற வழியே இல்லை, பக்காலா. ஸோ பக்காலா அப்படின்னா தமிழில் மல்லிகை கடைன்னு அர்த்தம். ஸோ இங்கே உள்ள எல்லா கடைக்குமே ஒரே பேராக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் பக்கத்தில் அது சின்னதாக ஒரு பேர் போட்டிருப்பாங்க, அதுதான் அந்த கடையோட ஒரிஜினல் பேர். இது ஏன் அப்படி நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, ஒரு 12 வருஷம் டைம் ட்ராவல் பண்ணி 2013க்கு போவோங்க. ப்ரோ என்ன ப்ரோ இது ஒரே பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கு?
ப்ரோ நீங்க ரொம்ப பின்னாடி போயிட்டீங்க, 100 வருஷத்துக்கு.
2013ல அபுதாபி கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, பக்காலா அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டு வராங்க. ஸோ யாரெல்லாம் சின்னதாக மளிகை கடை திறக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஸோ ஒரே மாதிரி பேர், ஸோ அவங்களுக்கு பிடிச்ச பேரை சின்னதாக வைக்கணும் அப்படின்னு ரூல்ஸ் கொண்டு வராங்க. இது பேரில் மட்டும் இல்லைங்க, ஹைஜீனு, பாதுகாப்பு, ஸோ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனு எல்லாமே ஒரே மாதிரி ஒரு யூனிஃபார்மாக இருக்கணும் அப்படின்னு தான் இந்த நோக்கம். ஸோ இன்னைக்கு பல மக்கள் பல மொழிகளில் இங்கே பேசினாலும் ஸோ அவங்க மளிகை கடைக்கு பயன்படுத்துகிற வார்த்தை பக்காலாங்க. ஸோ பக்காலா அப்படிங்கிற திட்டம் உண்மையிலே சக்ஸஸ்ஃபுல் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும்.